கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் அதன் மூன்றாம் வசனம். ஞானத்தில் பிரியப்படுகிறவன் தன் தகப்பனை மகிழ பண்ணுகிறான், வேசிகளோடைய தொந்திப்பானவனோ ஆஸ்தியை அழிக்கிறான். பாருங்க, இந்த வசனத்துல ரெண்டு பகுதி இருக்கு. முதல் பகுதி எதை குறித்து பேசுது அப்படின்னா, எந்த பிள்ளை ஞானத்துல பிரியப்படுகிறானோ அவன் தன் தகப்பனை மகிழ பண்ணுகிறானா. அடுத்த பகுதி, வேசிகளோடே தொந்திப்பானவனோ ஆஸ்தியை அழிக்கிறான் அப்படின்னு இருக்கு. ஸோ ரெண்டு பகுதியும் தனித்தனியாக முதலாவது தியானிக்கலாம். ஞானத்தில் பிரியப்படுகிறவன் தன் தகப்பனை மகிழ பண்ணுகிறான் அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு தெரியும், இந்த ஞானம் எது அப்படின்னா கர்த்தருடைய இந்த பரிசுத்த வேதாகமம் தான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்தும் ஞானம் என்று குறிப்பிடப்படுகிறதை நீங்க பார்க்க முடியும். அப்போ இயேசு கிறிஸ்துவில் பிரியப்படுகிறவன், இல்லை உங்களுக்கு ரொம்ப புரியுற மாதிரி சொல்லணும்னா இந்த பரிசுத்த வேதாகமத்தில் பிரியப்படுகிறவன் இருக்கான் பாருங்க, அவன் தான் ஞானம் உள்ளவன். இந்த பரிசுத்த வேதாகமத்தை தனக்கென்று எடுத்துக்கொண்டு அதற்கேற்ற விதத்துல கீழ்ப்படிந்து நடக்கிற ஒரு நபர் இருக்கான் பாருங்க, அவன் தான் யாருன்னா ஞானத்தில் பிரியப்படுகிறவன். ஏன்னா இந்த வேத எழுத்துக்களை குறித்து தான் ஞானம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் என்ன பண்ணுகிறான்னா தன் தகப்பனை மகிழ பண்ணுகிறான். நம்ம தகப்பன் யாரு? பிதாவாகிய தேவன். நம்ம அவரை எப்போ மகிழ்ச்சியாக்க முடியும் அப்படின்னா, எப்போல்லாம் இந்த பரிசுத்த வேதாகமத்தை எடுத்து இதை வாசித்து இதை தியானித்து இதை கை கொள்ளுகிறோமோ அப்பொழுதெல்லாம் நம்ம யாரை மகிழ்ச்சியாக்குகிறோம் அப்படின்னா நம்ம பிதாவாகிய தேவனை மகிழ்ச்சியாக்குகிறோம். பாருங்க, நம்மளால தேவனை மகிழ்ச்சியாக்க முடியும். இந்த முழு உலகமும் பயங்கரமான சீர்கேட்டுக்குள்ள போய் ஆண்டவரை ரொம்ப வருத்தப்படுத்தி கொண்டிருக்கிறது. எப்படி நோவாவின் நாட்கள்ல இந்த மனிதர்களை உண்டாக்கினது எனக்கு விசனமா இருக்கு அப்படின்னு கர்த்தர் சொன்னாரோ, அதே போல இன்றைக்கும் கர்த்தருக்கு மனுக்குலம் செய்கிற காரியங்கள் மிகவும் வேதனையும் வருத்தத்தையும் கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆனா இவ்வளோ வேதனையும் வருத்தத்தையும் பூமியை அவர் கண்ணோக்கி பார்க்கும் பொழுதெல்லாம் அக்கிரமமும் அநியாயமும் அவர் கண்களுக்கு தெரிந்து கொண்டே இருக்கும் பொழுது ஒரு கூட்டத்தாரால அவர் இருதயத்துக்கு சந்தோஷத்தையும் கொடுக்க முடியும். யார் அந்த கூட்டம்? இந்த வேதத்தை பிரியமா எடுத்து அதை வாசித்து அதை தியானித்து அதை கை கொள்ளுகிற ஒரு கூட்டம் நீங்களும் நானும் இருக்கிறோமே. நாம என்ன பண்ண முடியும் அப்படின்னா அவரை பிரியப்படுத்த முடியும். அவர் பார்ப்பார், பூமி அழிக்கலாம் அப்படி ஒரு கோபத்தை ஊற்றலாம் அப்படின்னு வரும் பொழுது அவரை மகிழ்ச்சியாக்குகிற ஒரு கூட்டமாகிய உங்களையும் என்னையும் அவர் பார்ப்பார். அது நிமித்தம் அவர் என்ன பண்ணுவார்னா பூமிக்கு ஒரு இரக்கத்தை கட்டளையிடுவார். அப்ப பாருங்க, நம்ம இந்த பைபிள் எடுத்து வாசிக்கிறதும் தியானிக்கிறதும் பைபிளை பிரியமாய் வைத்து அதற்கு கீழ்ப்படுகிறதும் நம்ம வாழ்க்கைக்கு மட்டும் பிளஸ்ஸிங் கிடையாது. அது இந்த முழு பூமியவே கர்த்தர் நன்மைக்கு எதுவாக நினைப்பதற்கு ஒரு பெரிய ஆதாரமாக இருக்கிறதை நீங்க பார்க்க முடியும். இதோடைய அடுத்த பகுதி பாருங்களேன், வேசிகளுடைய தொந்திப்பவனோ ஆஸ்தியை அழிக்கிறான் அப்படின்னு இருக்கு. அதாவது தொந்திப்பவன் தொந்திப்பானவன் அப்படின்னும் பொழுது அது எதை குறிக்குது அப்படின்னா ஃபீட்ஸ், எல்லாம் வந்து நர்ச்சர், அதாவது அவங்களோடு இவங்க இணைந்து இவங்களோட அவங்க இணைந்து வளர்க்கப்படுறது. இன்னும் கூட புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா கீப்ஸ் கம்பெனி, அதாவது அந்த ஐக்கியம், வேசிகளோட ஒரு தேவ பிள்ளைக்கு ஐக்கியம் உண்டாச்சு அப்படின்னா அவன் என்ன பண்றான்னா ஆஸ்தியை அழிக்கிறான் அப்படின்னு பார்க்குறோம். பாருங்க, இதுக்கு நிறைய வியாக்கியானங்கள் கொடுக்கலாம். ஆவியானவர் எனக்கு இந்த காலை வேளையில கொடுத்த ஒரு வியாக்கியானத்தை தான் நான் உங்களுக்கு புரிய வைக்க விரும்புகிறேன். அது என்ன அப்படின்னா, வேசிகளோடே தொந்திப்பானவனோ ஆஸ்தியை அழிக்கிறான். இந்த வேசிகள் அப்படின்னு சொல்லப்படுறது யாரு? நீங்க வேதத்தை பார்த்தீங்கன்னா நிறைய ஆ- ஆவிக்குரிய வேசித்தனம்னு ஒரு காரியம் இருக்கு. அது என்ன அப்படின்னா, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தங்கள் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அந்த ரட்சிப்பை மறுதலித்து அஹ், இயேசுவை விட்டு போயிடுவாங்க. இப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆவிக்குரிய வேசித்தனத்துல இருக்கிறவங்க. அப்படிப்பட்ட நபர்களோடு இருந்தாலும் சரி, மற்றபடி அஹ், தேவனை அறியாத ஜனங்கள் வந்து நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய தவறான காரியங்களுக்குள்ள சிலர் இருப்பாங்க. அஹ், குடிவெறியில, அஹ், காம விகாரத்துக்குள்ள, இச்சைக்குள்ள, விபச்சார வேசித்தனங்களுக்குள்ள, அப்படி நிறைய தவறுகளுக்குள்ள, தீமைகளுக்குள்ள இருக்கக்கூடியவங்க உங்களோட பழகுகிறவங்களா இருப்பாங்க. இப்போ அவங்களோட கூட உங்களுக்கு ஒரு ஐக்கியம் இருக்குமானா, அவங்களோட கூட நீங்க அதிகமா பழகுவீங்களானா, நீங்க என்ன பண்றீங்களா, ஆஸ்தியை அழிக்கிறீங்களாம். நீங்க சொல்லலாம், அழிஞ்சு போறதுக்கு என்கிட்ட எந்த ஆஸ்தியும் கிடையாது, நான் உயிர் வாழறது எனக்கு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி. இல்லைங்க, உங்களுடைய தகப்பன் உங்களுக்காக ஒரு ஆஸ்தியை சேர்த்து வைத்திருக்கிறார். அது என்ன தெரியுங்களா? அது உங்களுக்காக அவர் கொடுத்த விலையேற பெற்ற ரட்சிப்பு, உங்களுக்காக அவர் கொடுத்த அபிஷேகம், உங்கள் மேல அவர் வைத்திருக்கிறதான அந்த தரிசனம், திட்டம், நோக்கம், இது எல்லாம் ஆஸ்தியை போல சொத்து போல உங்க தலைமையில வைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ ரெண்டு விஷயம் உங்க கண் முன்னாடி இருக்கு. ஒண்ணு, இந்த பரிசுத்த வேதாகமத்தில் பிரியப்பட்டு அவைகளுக்கு கீழ்ப்படிந்து நடந்து கொண்டீங்க அப்படின்னா நீங்க பிதாவை மகிழ பண்ணுவீங்க. உங்க மேல வைத்த திட்டமும் தரிசனமும் நோக்கமும் நிறைவேறும். உங்க ரட்சிப்பு பூரணப்பட்டு நித்தியத்துக்கு வந்து சேருவோம். ரெண்டாவது ஆப்ஷன், வேசிகளோட தொந்திப்பா இருக்கிறது. அப்படின்னா இந்த பூமியில தேவனை அறியாத அஹ், ஜனத்தோடு இணைந்து அவங்களுடைய அந்த அஹ், கர்த்தருக்கு பிரியமில்லாத வேதத்துக்கு புறம்பான பழக்க வழக்கங்கள் இருக்கே, அவைகளில் எல்லாம் நம்ம கலந்து கொண்டே இருக்கும் பொழுது நம்ம ஆஸ்தியை அழிக்கிறோம். எந்த ஆஸ்தியை அழித்து கொண்டிருக்கிறோம் தெரியுங்களா? அதாவது இங்க நீங்க லிட்ரலா வாசித்தாலுமே ஆஹ், வேசியோடு அப்படி நம்ம நடந்து கொள்ளும் பொழுது நம்ம சொத்தெல்லாம் பறி போகும் தான். ஆனா ஆவிக்குரிய விதத்துல ஒரு பெரிய சொத்து நம்ம கிட்ட இருக்கு. அதுதான் நீங்களும் நானும் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பு. யாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம், பரலோகத்துக்கு போகிறதுக்கான ஸ்லாக்கியம். இதை வேசிகளோட தொந்திப்பானவன் இழந்து போவான். அதாவது உங்களுடைய கம்பெனி, நீங்க அதிகமாய் நேரத்தை செலவிடுவது இந்த பரிசுத்த வேதாகமத்தோடு இருந்தா உங்க ஆஸ்தி காக்கப்படும், உங்க ரட்சிப்பு காக்கப்படும், உங்களுடைய தரிசனம் காக்கப்படும். அதுவே நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ற இடம் ஒருவேளை யூடியூபா இருக்கலாம், ஒருவேளை நீங்க ஃபாலோ பண்ற இன்ஸ்டாகிராம் பேஜஸாக இருக்கலாம், அது அது என்னவாக வேணாம் இருக்கலாம். அது அது வசனத்தோட இல்லை அப்படின்னும் பொழுது, நீங்க ஒரு வசனம் வேதத்துல இருக்கு, அஹ், பக்தி விருத்திக்கு ஏதுவல்லாத எல்லா வார்த்தைகளுமே கெட்ட வார்த்தைகள் அப்படின்னு சொல்லி. அப்படின்னா நம்ம நிறைய தேவையில்லாம என்டர்டெயின்மெண்ட் அப்படின்றதுல அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூலையும் சரி, நீங்கள் எந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் வேதத்தை விட்டு விலகி போய் உங்களுக்கு கிடைக்கிற ப்ரெஷஸான டைமை உலகத்தோட ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, அது வேசி வேசிகளோட தொந்திப்பானவனாக இருக்கிறது போல கர்த்தருடைய பார்வையில் இருக்கும். கர்த்தர் ரொம்ப வருத்தப்படுவார். என் பிள்ளைக்கு நான் இவ்வளோ டைம் கொடுத்துருக்கேன், என் பிள்ளை என்னோட ஸ்பெண்ட் பண்ணணும்னு நான் நினச்சேன், ஆனால் என் பிள்ளை அதோடைய டைமெல்லாம் கொண்டு போய் வேற எங்கேயோ ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கிறது எனக்கு வருத்தமாக இருக்குது அப்படின்னு கர்த்தர் பார்த்துட்டு இருப்பார். பூமியில் இருக்கிற அநேகர் கர்த்தருக்கு வருத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. கொலை, கொள்ளை, விபச்சாரம், கற்பழிப்பு, வேசித்தனம்னு செய்து கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாமும் கர்த்தருக்கு வருத்தத்தை கொடுத்துடக்கூடாது. அப்போ நம்ம என்ன பண்ணணுங்க? எப்படி அவரை மகிழ்ச்சியாக்குறது? உங்களால், என்னால் நம்ம அப்பா ஹாப்பி ஆகணும். நம்ம பாருங்களேன், நமக்கு ஒருத்தர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் அக்கேஷன் வரும்பொழுது, ஸ்பெஷல் அக்கேஷன் இல்லை, அவங்கள சந்தோஷப்படுத்த முயற்சி செஞ்சுட்டே இருப்போம். கரெக்டுங்களா? அவங்க அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ சர்ப்ரைஸாக அதை வாங்கி கொடுப்போம். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கணுன்றதுக்காக ரொம்ப பிரயாசப்படுவோம். நமக்கு ஒருத்தர் உண்மையிலே பிடிச்சிருச்சு அப்படின்னா, நமக்கு நம்ம அப்பாவை, நமக்காக ஜீவனை கொடுத்த தேவனை, இயேசு கிறிஸ்துவை உண்மையிலேயே பிடிச்சிருக்கு அப்படின்னா அவரை ஹாப்பியாக்கணும் இல்லைங்களா? அவரை மகிழ்ச்சியாக்கணும் இல்லைங்களா? எது அவரை மகிழ்ச்சியாக்குவது? அவர் சொல்லியிருக்கிறார், ஞானத்துல நீ பிரியப்பட்டா நான் ஹாப்பியா இருவேன்ப்பா அப்படின்றாரு. அப்போ இந்த பரிசுத்த வேதத்துல நீ பிரியப்பட்டினா, இதோட உன்னுடைய ஐக்கியம் இருந்துச்சுன்னா, இதுக்கு கீழ்ப்படிந்து வாழ நீ தீர்மானம் பண்ணி தனித்து வேறு பிரிக்கப்பட்ட வாழ்க்கை நீ வாழ்வனா நான் சந்தோஷப்படுவேன்ப்பா அப்படின்னு அப்பா சொல்றாரு. இன்னைக்கு நம்ம ஒரு தீர்மானம் எடுக்க போகிறோம். நம்ம எந்த கூட்டத்துல இருக்க போகிறோம்? தேவனை வருத்தப்படுத்துகிற கூட்டத்திலையா, தேவனை மகிழ்ச்சியாக்குகிற கூட்டத்திலையா? நம்ம தீர்மானம் எடுக்கலாம். ஆண்டவர் நிச்சயமா நமக்கு நன்மையை தான் தெரிந்து கொள்ள சொல்லுவார். நீங்க ஒரு வேளை இல்லை எனக்கு எனக்குன்னு ஒரு மீ டைம் தேவை இல்லையா, ஒரு சின்ன என்டர்டைன்மெண்ட் தேவை இல்லையா, எப்பயுமே பைபிள் பைபிள் உட்காந்துட்டு இருந்தா கூட எனக்கு போர் அடிக்குது அப்படின்னு நீங்கள் சொல்றீங்கன்னா, இன்னும் பைபிளை நீங்கள் புரிய வேண்டிய புரிஞ்சிக்கல, இன்னும் ஆண்டவர் உங்ககிட்ட பைபிள்லேருந்து பேசுகிற அனுபவம் உங்களுக்கு உண்டாகலை அப்படின்னு அர்த்தம். நீங்கள் பாண்டுகிட்ட கேளுங்க, ஆண்டவரே எனக்கு பைபிள் போரிங்காக தெரியக்கூடாது, பைபிள் பைபிள் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டான ஒரு புக். அதாவது மனசுக்குள்ள ஒரு காரியத்தை யோசிச்சுட்டு இருப்பீங்க, இந்த விஷயத்தை குறித்து என்ன பண்றது அப்படின்னு. நீங்க பைபிள் படிச்சுட்டே இருக்கும்போது அதுக்கான ஆன்சர் அங்கேருந்து வருதை நீங்க பார்ப்பீங்க. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, உங்க கூடவே ஒரு நபர் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் இருந்து பேசிட்டே இருக்கிற அனுபவத்தை நீங்க பைபிள் படிக்கும்பொழுது உணர முடியும். மனசுல யோசிக்கிற காரியங்களுக்கெல்லாம் பைபிள் ஆன்சர் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, யாரோ நம்மளுடைய மனசுல இருக்கிறதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி கேட்டு அதுக்கு ஆன்சர் பண்ற மாதிரி இருக்கேன்ற அளவுக்கு நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு மனிதனால பைபிளை என்ஜாய் பண்ண முடியும். நம்ம அந்த அனுபவத்துக்குள்ள வராமலேயே பைபிள் போரிங்கா இருக்கு, பைபிள் படிச்சா தூக்கம் வருது அப்படின்லாம் நம்ம சொல்லக்கூடாது. நான் நன்றேன், தூக்கம் வந்தால் கூட பரவாயில்ல, அது ஸ்டார்டிங் ஸ்டேஜ். நீங்க படிச்சுட்டே இருங்களேன், நீங்க இன்ட்ரெஸ்ட் காட்டுறதை பார்த்து அப்பா உங்க பக்கத்துல வருவார், உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார், உங்களுக்கு புரிய வைப்பார். ஏன்னா நீங்க தூக்கம் வந்தா கூட உங்களுடைய என்டர்டைன்மெண்ட்லாம் விட்டுட்டு இந்த பைபிளோட நான் ஸ்பெண்ட் பண்ணுவேன்னு ஒரு தீர்மானம் எடுத்திருக்கீங்கல்ல, அது அப்பாவை மகிழ்ச்சியாக்கும். அவர் ரொம்ப மகிழ்ந்ததுனால அவர் என்ன பண்ணுவாரு, அவரே பக்கத்துல வந்து உட்காந்து உங்களுக்கு பைபிளை சொல்லிக் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுவாரு, உங்ககிட்ட அதிகமா பேச ஸ்டார்ட் பண்ணுவாரு. அது அவரை ரொம்ப ஹாப்பி ஆக்கிடும் பாருங்களேன். அதனால உங்களுடைய வாழ்க்கைக்கும் மிகுந்த பிரயோஜனம் உண்டாகும். உங்க நிமித்தம் இந்த பூமியில சில நியாய தீர்ப்புகள் வருவதெல்லாம் தடை செய்யப்படும். பாருங்க, எவ்வளவு பெரிய ஊழியத்தை கர்த்தர் நாம பர்சனலா வாசிக்கிற வேதத்தை கொண்டு செய்கிறார். ஆகையால அந்த தீர்மானத்தை எடுத்து கர்த்தரை மகிழ்ச்சியாக்குகிற கூட்டத்தோடு நம்ம காணப்படுவோம். நம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் ஒரு அற்புதமான வார்த்தையை எங்களுக்கு கொடுத்து பேசியிருக்கீங்க.
இந்த வார்த்தையை அப்படியே நீங்க பிளஸ் பண்ணுங்க. இந்த வார்த்தையை ஆண்டவரே கேட்கிற ஒவ்வொரு ஜனங்களுடைய வாழ்க்கையிலையும் உங்களை மகிழ்ச்சியாக்குகிற கூட்டத்துல அவங்களும் இருக்க உதவி செய்யுங்கப்பா. உங்களை துக்கப்படுத்துகிற கூட்டத்துல ஒரு நாளும் இல்லாதபடி கர்த்தர் காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.